பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வீட்டில் அந்த ஓரங்களில் இருக்கக்கூடிய அந்த கூரை வந்து பிரிஞ்சிருக்கும் பொழுது நம்ம அந்த பாயை வந்து தூக்கி போட்டுருவோம். யூஸ் பண்ண முடியாது அப்படின்றதால தூக்கி போட்டுருவோம். ஸோ இந்த மாதிரி இருக்கக்கூடிய பாயை மேலும் மேலும் பிரிஞ்சு வராமல் இருக்கிறதுக்கும் இந்த பாயை ரீயூஸ் பண்ணுறதுக்கும் இந்த டிப்ஸ் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம அதனுடைய ஓரங்களில் இருக்கக்கூடிய பிஞ்சு வந்திருக்க அந்த கோரையெல்லாம் தனியாக எடுத்துடணும். அதுக்கப்புறம் அந்த கயிறு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக வந்து இழுத்து பிடிச்சிட்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு வந்து தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் வச்சுட்டு எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய அந்த கயிறை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடணுங்க. ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம டைட்டாக கிட்ட இருக்க மாதிரி அந்த கோரைக்கு கிட்ட இருக்க மாதிரி அந்த முடியை வந்து போட்டு விட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா நான் நாட் போடுற மாதிரி அந்த கயிறை வந்து பார்த்திங்கன்னா நாட் போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த மாதிரி நீங்கள் போட்டு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா யூஸ் பண்ணுறதுக்குமே ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்கும். பாருங்கள், நான் ரெண்டு சைட்லேயுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய பிஞ்சு வந்துருக்கக்கூடிய அந்த பாயை வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி ரிமூவ் பண்ணிடுறேங்க. ஸோ இந்த மாதிரி ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கூட பாருங்கள், ரெண்டு கார்னர்லேயும் அட்டாச் ஆகாமல் இருக்கு இல்லைங்களா, அந்த குறைகளை நம்ம தனியாக எடுத்துடணுங்க. ஸோ இந்த மாதிரி தனியாக எடுத்துட்டோம் அப்படின்னா தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அந்த கயிறை வந்து ஒரு நாலஞ்சு கயிறு சேர்த்து வச்சு சேர்த்து வச்சு முடி போட்டு எடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இப்போ பாருங்கள் எவ்வளோ புதுசாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணியும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா பெரியவங்க இருக்கிற வீட்டில் ஓகே தாங்க. குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா அவங்க வீட்டில் இந்த மாதிரி நீங்கள் கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அந்த கிளாத்தை வந்து பாயுடைய லென்த்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணி எடுத்துட்டு நார்மலாக நம்ம துணி தைப்போம் இல்லைங்களா, அந்த துணி தைக்கிற ஊசி இருந்தால் போதுங்க, அழகாக வந்து தச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், அவ்வளோதாங்க, அதனால் பிரிக்கவும் மாட்டாங்க. பாருங்கள், இப்போ நான் ஒரு சைடு தச்சு முடிச்சிட்டேன். இதே மாதிரி மறுபக்கமும் நம்ம தச்சு எடுத்துக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எல்லா பக்கமுமே இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. ஸோ இப்போ நம்மளுக்கு இந்த பாய் வந்து பிரிஞ்சு வர வாய்ப்பு இல்லவே இல்லைங்க. இதே மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஐடியாஸ் நம்மளுடைய சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கோங்க. தேவைப்படுறவங்க நம்மளுடைய Shanju Creative Corner பேஜுக்கு போய் செக் பண்ணி பாருங்கள்.